அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெனாலிராமன் கதை ஒன்றை பார்க்கப் போகிறோம். ராமன் வணங்கிய கழுதைகள். கழுதைகளா? பார்க்கலாம் வாருங்கள். கிருஷ்ணதேவராயரின் ஆசிரியர் தாத்தாச்சாரியா வைஷ்ணவ பிரிவைச் சேர்ந்தவர். விஷ்ணுவை வழிபடுபவர். ஸ்ரீ ஆதிசங்கராச்சாரியரை பின்பற்றும் ஸ்மார்த்தர்களை அவர் புறக்கணித்தார். அவர் ஸ்மார்த்தர்களை இழிவாக எண்ணுவதால் வெளியே செல்லும்போது எந்த ஸ்மார்த்தரின் முகத்தையும் பார்க்கக்கூடாது என்பதற்காக எப்போதும் ஒரு துணியால் முகத்தை மூடிக்கொள்வார். அவரது நடத்தையால் அரசன் உட்பட அனைவரும் கோபமடைந்தனர். எனவே மக்களும் மன்னரும் தெனாலியிடம் இப்பிரச்சனையை தீர்க்குமாறு வேண்டுகோள் விடுவித்தனர். எனவே மக்களும் மன்னரும் தெனாலியிடம் இப்பிரச்சனையை தீர்க்குமாறு வேண்டுகோள் விடுத்தனர். எனவே அனைவரின் பேச்சையும் கேட்டுவிட்டு தெனாலி தாத்தாச்சாரியாரை தரிசிக்க அவரது வீட்டிற்கு சென்றார். தெனாலியை பார்த்தவுடனே முகத்தை மூடிக்கொண்டார் தாத்தாச்சாரியார். இதை பார்த்த தெனாலி, ஏன் தங்கள் சீடன் முன் முகத்தை மறைக்கிறீர்கள் என்று வினவினார். ஸ்மார்த்தர்களை பாவிகள் என்றும் அவர்களின் முகத்தை பார்த்தால் அடுத்த பிறவியில் கழுதியாகி விடுவேன் என்று தாத்தாச்சாரியா கூறினார். இதை கேட்ட தெனாலி தாத்தாச்சாரியாவுக்கு பாடம் கற்பிக்க ஒரு வழியை கண்டுபிடித்தார். சில நாட்களுக்கு பிறகு தெனாலி, அரசர், தாத்தாச்சாரியார் மற்றும் அனைத்து அரசவையினருடன் சுற்றுலாவிற்கு சென்றனர். அவர்கள் திரும்பி வரும்போது வழியில் சில கழுதைகளை கண்டார். அவற்றை கண்டதும் கழுதைகளை நோக்கி தெனாலி விரைந்து சென்று குனிந்து வணக்கம் செலுத்தினார். அதைக் கண்டு அரசர் உட்பட அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அரசர் தெனாலியிடம், ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்டார். அரசே, ஸ்மார்த்தரின் முகத்தை பார்த்து பாபம் செய்து கழுதைகளாக மாறிய தாத்தாச்சாரியாரின் முன்னோர்களுக்கும் முன்னோர்களுக்கு நான் மரியாதை செலுத்துகிறேன் என்று தெனாலி மன்னரிடம் கூறினார். தெனாலியின் நகைச்சுவையை மன்னர் புரிந்து கொண்டார். தாத்தாச்சாரியா தன்னை பற்றி வெட்கப்பட்டார். அன்றிலிருந்து தாத்தாச்சாரியா தன் முகத்தை மறைக்கவே இல்லை. இந்த காணொலியை ரசித்ததற்கு நன்றி.